ஜனெச்சுனா கெலச மெச்சுவேர் இந்த அஞ்சாத நம்ம இனி அக்கல்னா டைமண்ட் அவ்வளோ ஒட்டக்கு இங்கின எட்டினேன் ஜனக்குள் நெனை புதிப்பாக்கே இங்க துணி பல்ச்சி ரே பிரீமியம் கூப்ப நோடு துணி பல்கறி இங்கே இங்கச்சி ரேஸ்ட்

మల్లెల్లె చల్లూరు మే ని కేకర్రే ఇంత నమ్మ బ్రైట్ భారత్ అయితే మల్ల కార్యక్రమం దాకా ఎందుకేంటా అక్కలు ఇళ్ళ బాక్యలకి నమ్మక బన్నగా నమకా కార్యక్రమం దాదాధ విషయ గొత్తు పూజి అండ్ బత్తి పక్క గొత్తు ఆపుడు ఆ కార్యక్రమం ఏతి మల్ల కార్యక్రమం నిజవాది భారీ ఖుషా అండి இஞ்சின கார்கம நமக்கு ஒன்றும் தினோட தம்பு இன்வே இதுவே டைப்பிரம் கொடலா நடுத்ததித்தண்டு ஏன்னா காரியக்கம் பட்ல ஸ்ட் ஆகுது போதைத்து இன்னும் இன்ச்சினை காரியக்கம இன்னை அந்த கேண்ட நமக்கு காசு க நமக்கு கட்டோலி கட்டண்ட பிரபர் பூஜை அந்த பண்புனே மல்ல ஐக்கெந்தேன் நம்பிக்கைத மித்துண்டு நமக்கு பிரைட் பார்த்து நம்போலியா என்ன நம்போலியா

பாரி பொருளு காரியம காரியமொட்டுகல நம்ம பொக்கோரிய சஹாய அப்பண மனசு முக்கிலே குண்டத்தே அவு ஷி ஆண்டது முல்பா எங்கலாண்ட ஆர்டிஸ்ட் யாநாடு ரூபேஷ் ஷெட்டி ஆவ தீபக் கை பாணாஜி ஆவடு எங்களுக்கு மாத்த ஆர்டிஸ்ட் நிகழ ஆப்பில் தூப்புன மோனே எங்க மோனே தலைப்போசத்தி என்ன மோனே தூன கொஞ்சம் வெங்கிய சித்திர தூயிலே காத்தே அக்கலை மாத்திர தூனக்க நார்மல் தூப்பார் ஐட்டு நம்ம தீபக்ரை பானாஜின்னு பண்ணி பாப்பை மணி பூஜை அரை மணி பூஜை அத்து மணி பூர் போல்தான் மாத்திரம் மணி போயிரு அஞ்சாவும் தீபக்ரை பானாஜி என்ன மோக்கேத கலாவிதே அஞ்சா அது நமக்கு கலாவிதை கலாவிதன கார வைப்புனு பண்ண பாதி மோக்கியா இல்லை ஐத்த லெக்கா கார வைப்புனு பண்ண பொக்கொஞ்சு ಆಯ್ ಬರಿಯಾರನೇ ಬಲ್ಲಿಂದ ಕಾರೆ ಒಂದು ಅಂಚಿನ ಆ ಈ ಮೌಖ್ಯ ಅಂಚಾದೆ ದೀಪಕ್ ರೈ ಪಾಣಜೆ ಎಡ್ಡ ಆರ್ಟಿಸ್ಟ್ ಅವಲ್ಲ ನಮ್ಮ ಪುತ್ತೂರ್ದನೆ ಮಲ್ಲ ಆರ್ಟಿಸ್ಟ್ ಆಯ್ನೆ ಅವರ ಅರೆ ಯಾನು ಕೊರ್ಪುನ ಗೌರವವು ಕಾರ ವೈಪು ನಿಂದು ಮಣ್ಣು ಅಂಚತ್ತು ಅಂಚಾದೆ ಇನಿತ ಕಾರ್ಯಕ್ರಮಡು ಕುಡಂಗ್ ಅಂದ ಅಂದಕ್ಕೆ ನಮಕ್ ಜನಸ್ನೇಹಿ ಯೋಗಿ ಶಿರ ఎంకలే పరిచయం మల్తి లెక్క అండి దయకెందుకేంటి ఇంకలే నిజవాదు యాను పరితల కుల దిగి అవి ఏరింది అన్నారు వీడియో తూనగా ఎంకల మనసు దింజిత పరుపుడు ఇంచినకల్లా ప్రపంచుడు ఉల్లి రత్త అందు దయకెందుకే ఇత్తద కాల ఇంచినందుకేండా పెది అప్పెమ్మనే తూపుజరి ముందు ఏరా ఏరావృత్తికి నమకు గతి ఇచ్చేందినట్లేను కొనుదు ఆశ్రముడు సాంకుని పండ ஆ தேவெர் அக்கள் கெலச மல்பாந்து ஐக்கு நம்ம பிரைட் பாரத் அக்கல் கண்டித்த வாதுல அக்கலைக்கு நம்ம சப்போர் மல்போடு அக்களின் ஓலித்தல குத்து சாவுடு இச்சுன காரியமாக மல்ல காரியமாக அவு அத்தந்தே இத்தொஞ்சு நம்ம புத்திமாந்தியர் ஆவடை அத்தந்த அண்ட அக்களின் இன்னைக்கு பிபிந்தொத்துச்சு இத்த வேதிக்கையில் எப்படாது அக்களே தி பகமான கொரியரு அவு தேவரு மெச்சுன கெலசா நம்ம ஏப்ப முட்ட மெச்சுன கெலசா பண்ண எந்த என்ன ஜன மெச்சுன கெலச மல் தினைந்தாண்ட அவு தேவெரும் மெச்சுருந்து லக்க அஞ்சாதுமட் பார்த்தா இனி அக்கல்னா கோல்டு டைமண்ட் அவித்த ஒட்டுக்கு இங்கின எட்டை கெலச மல் தின ஜனக்கு நேதிப்பேரு காசு எங்களை தட்டுப்போண்ட மல்லேஜி எட்ட கெலசு விநியோகாத்தனத்தன்புனா எட்ட புதர் ப்ரைட் பார்க்க குப்பாடு அந்த அது பாரி பொருள காரியக்கம நெத்த சூருக்கெஞ்சினா அந்த கேண்ட ரூபேஷா கூப்பன் இங்கே எந்த ஆக்கி ரீ இங்க துணி பல்ச்சி ரீ பிரீமியம் கூப்ப நோடு பல்க்கிரி ஆயல் துணி பல்கிறே இங்கேனே இங்கேனா பல்ச்சி ரீ அது ஃபஸ்ட்டு கூப்பன் ஏல்க்க கொடுக்குறது நாங்கள துளு பிக்சர்ல அயல் ஹீரோ இல்லை அயளுக்கு இக்கட்டது அது மாத்திரல்ல அயல் ஒரு பத்து கஷ்டமருட நக்கு தரட்டு ஒரு கூப்பன் கொண்டுட்டு பத்து கஸ்டமரிங்க தரட்டு அஞ்சு ஆகுடு தயக்கந்து கேண்டா எங்களுக்கு முழுத்து மாத்திரை போப்பு நத்து எங்களுக்கு பொக்கொரியோட ஈ பாத்திரை பண்ணிவிடுவோம் தயக்கெந்த கேண்டா எங்களை பிறோடித்தின் அக்கள் பண்பேரு அக்கள் பிரைட் பாரத் அக்கள் నిఖులు తురి నాత్ ఉంది వచ్చే అక్కడ హుషారుల్లేరు అక్కడ యూట్యూబ్ అంచె యూట్యూబ్ ఇంచె మలిపేరు అవు అక్కడ ఫిరావు అక్కడ ఇంక పని ఉంది దగ్గ ఈ జాగ్రత్తగా వస్తాపు ముక్కలు హుషారుల్లేరుంది అయి పుదరే బరీ బ్రైట్ భారత్ నాలుగు కారు దితే కొను ఇవ్వండి నాలుగు కారు ఉండిగా ஊப்பன் பத்துண்ட ரெடி உண்டு ஏகந்த முரணி பண்ண ஆகனே எண்டைத்தை படுத்து பண்ணி ஏன் பண்ண நேன் மற்ற நம்போலே மாரி அக்கித்தே பண்ணினி என்ன இல்லல மத்த பண்ண்த்தேர மத்த இஞ்சோண்ட் உண் அத் தான் என்ன முரந்தா டவுன்ஹால் தான் காரியமாக இஞ்சினே பந்தே இஞ்சினாது லாப அந்த அப்படியே கடை நிகழ விவரணை கொரியர் எஞ்சலக்கு தாது லாபம் நைக்கென்று கொஞ்சம் வசடு ஒரு பத்து ரூபாய் பிடிப்பேருந்தாண்ட கொஞ்சம் நூற்று வசத அயிட்டு ஏத்து பிடிப்பேருந்து நம்ம மண்டஜி அவினை எக்கட கிளியராது பண்ணி இரு அஞ்சாது அக்களுக்கு ஆஃபிட்டு உண்டு கொஞ்சம் இஞ்சு அந்த கேண்டா நம்ம இரவு திங்களுக்கு இரவு கந்த கட்டுண்டா ஆ காசு போப்புண்டு எண்ணறேஜி அடுத்த இஞ்சினாண்டல வசூல மொக்கல் கொரிப்பேருந்தாண்ட நமக்கு ಲಾಭದೇನು ಮರತದ್ದ ನಮ್ಮ ಕಟ್ಟಿನ ನಂಗೆ ಬಿರತಿ ಕಂಡಲ್ಲ ಯಾವೊಂದು ಪಂಪಿನ ಮಲ್ಲ ಮನಸ್ಸು ನಮ್ಮಡ ಇತ್ತಿಂದ ಈ ಸಂಸ್ಥೆ ಖಂಡಿತವಾದಲ್ಲ ನೇರದು ಮಿತ್ತು ಪೋಯರ ಸಾಧ್ಯತೆ ಉಂಡು ಅಂಚಾ ಅದು ಪ್ರತಿ ಒರಿಯಲ್ಲ ಏರಿ ಇತ್ತಿಂದಲ ನೆತ್ತ ಒಂಜಿ ಕಸ್ಟಮರ್ ಆಲಿ ನಾಕಿಂದ ನಮ್ಮ ಧೈರ್ಯೋಡು ನೆತ್ತ ಪ್ರೈಟ್ ಭಾರತ್ ದಕ್ಕಲ್ಲ ನಮ್ಮ ಕಸ್ಟಮರ್ ಆಂಡ ನಮಗೆ ಇಂಚಿನಾಂಡ ಉಳಿತಾಯ ಮಲ್ಪನ ಯಾರ ಮುರಣಿ ಮುಸ್ಲಿಂ ಭಾಷೆಡೆ ಹತ್ತಂದಾಂಡ ತುಳು ಭಾಷೆ ವಿಡಿಯೋ ಮಲ್ಪ ಬಂತೆ ಕಾಸ್ ನಮ್ಮ ಓಲೋಲು ದೀದ ಧೈರ್ಯ ನಮ್ಮ ಬಂಗಾರ ಹತ್ತಂದಾಂಡ ನಮ್ಮ ಬೇತೆ ಬೇತೆಲ ಕಾಸ್ ಪಾಡ್ ದೀಂಡ ಇನ್ವೆಸ್ಟ್ ಮಲ್ ಒಂದು ಸೇಫ್ ಆದ ಉಪ್ಪು ಐಕ ನಮ್ಮ ಕಾಸು ಸೇಫ್ ಆಪು ಸೇಫ್ ಆದ ಉಪ್ಪು ನಂಚಿನ ಜಾಗ ಹೋದ ಕೇಂದ ಬ್ರೈಟ್ ಭಾರತ್ ಅಂಚಾದಿ ಬ್ರೈಟ್ ಭಾರತ ಈ ಸಂಸ್ಥೆ நனாத்து எத்தரக்கு புழைவடு தேவரட பிரார்த்தனை மல்து என்ன ரெண்டு பாத்திர முகிப்பேன் என்ன புடிப்பேன் பத்தே நிமிஷ அந்த பத்திரி பக்க பத்து நிமிஷ அந்த பணியர் நம்ம மாத்து பிடுத்து உண் அண்ட என்ன பாத்திர முகித்து போகலி அஞ்சா நிக்கல்னா அபிமான ஆப்பல எங்களுக்கு உப்பாடி என்ன ரெண்டு பாத்திர முகிப்பேனு நன பாத்திர மலமல் ஏறோ குட்டி அலே நுபோடு

ఉందయతా తులువ ఒక నిఖిలు పురా ఎక్కడ ఎక్కడ ఎంగిన పాత్ర అని తిని నిఖలు పాతిరోలు నింకులు పాతర తులు పాతరూడా యాను ఎచ్చ మళ్ళ డైలాగ్ పండ్ర పో రెడే డైలాగ్ పంతు గాయకందేంటా ఏ రేవు భూతవ తున్ని దాదాపు ప్రాబ్లం ఉండా డైలాగ్ యాను ఈతే పంప నమ్మ మూవీ డే విదిన నిదోత్తున్న ఐతే బైదు అదన్న నీ బండి అయ్యో దేవా రూపేష్ నా యావత్ యావ మిక్కు శిల్పేణి నెట్ శిల్ప ఏర్ల గ్యారంటీ గొత్ అంచేత ధైర్యడు పండిని దయకెందుకే ఎంకల్న పూర పాల్దా పుంజోళ్లు మత కులుతున్నా అయితే ఉండి శిల్ప తిక్కుంటే దయపడిన మురని అంచెని అతను కార్యక్రమం దాపోయాన్ని శిల్ప పోడేందు పండిని ఆ పుంజోన రాత్రి ఇల్లడే ఫోన్ పోయితుంది సావు అతను ఈ రి ఎన్న పుదరు ఏరి ఏరడా బంతిని పండి అంచు ఎక్క సక పిచ్చర్ తూతుండే గొత్తుండే ఈ రే పండిని అతి ఇంచే సావు அது சிப்போடி பண்ற ஓராமோ பண்ட எக்கதா ஸ்லிப்பிங் கடுப்பு அயிட்டு உண்டு இது தூஞ்சாது வா ட் பண்ற போடி காப்பி ய பண்ட பெட்டிப்புனா பேர இன்ல அவள் பிச்சர் பண் அல் தூயாரு புஷ்பக்கி ஜோக்கு மல்பி வஞ்சி கொச்சி அத்தி ஆண்ட அவு பண் பாலை அந்த டேரெக்டர் நக்கல் பண்டத்து திக்குதுபுரிக்க పండ్పావుని ముకులు రూపే సెట్ సాధారణ ధారాత్ అరే పండ్పావేరు పెట్టు తినీల ఎర సీన్ దూచారా ఆ సీన్ల పండ్ పుజి అంచాదు బ్రైట్ భారత్ సంస్థే ఎడ్డ రీతి పుదరకు పుదరుగుపరడు ననాత్ జనకులు మెచ్చు నంచిన బేల మలుపునంచిన ஆஹ் தாக்கத்துன்னு அட்லயே கொறாடு பண்ணது என்ன ரெண்டு பாத்திரம் முக்கிப்பேன் அஞ்சனி ஆ நீ ஜாகிரதை அக Navratan Electrical and Plumbing Wholesale dealers in electricals, plumbing, hardware, home appliances, sanitary, LED lights, and electronics. All brands' electronics and electrical items are under one roof. Navratan Electrical and Plumbing, opposite Sachin Traders, Main Road, Darbe, Puttur. Contact 8105973951, 9481644951.